Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் இட்லிக்கு சாம்பார் தேவையில்லைங்க, இந்த ஒரு சட்னி இருந்தால் போதும். ரொம்பவே டேஸ்டான tiffin chutney. இந்த வெங்காய சட்னியை சட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம். எப்போதும் சாப்பிட்ற இட்லியை விட 2 இட்லி சேர்த்தே சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு இந்த karachutney டேஸ்ட்டாக இருக்கும். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுண்ட பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சட்னி செய்கிறதுக்காக சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு இருக்க புளியை ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்து ஊற வைக்கும்போது சீக்கிரமாகவே ஊறிடும். கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. 1 ஸ்பூன் கடலைப்பருப்பை சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து விட்டுக்கணும். இது கூட 1 ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கங்க. காரத்துக்காக 5 வரமிளகாய் நான் சேர்த்துருக்கேன். எந்தளவு உங்களுக்கு காரம் அதிகமாக தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறையவோ சேர்த்துக்கங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா வறுத்து விட்டுக்கணும். நாம் சேர்த்துருக்க கடலைப்பருப்பும் உளுந்தும் செவந்து வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கங்க. நாம் சேர்த்துருக்க மிளகாயும் வறுபட்டுரும். வறுத்து அரைச்சி vengaya chutney செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் வாங்கி சாப்பிட்ற சட்னி போலவே இருக்கும். இது கூட அரை கப்பளவு வேர்க்கடலை சேர்த்துக்கங்க. வேர்க்கடலையை சேர்த்துட்டு 10 செகண்டுக்கு வறுத்து விட்டுக்கணும். வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கனால ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. நாம் சேர்த்துருந்த எல்லா பொருட்களும் வறுபட்டுருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். வெங்காயத்தை வதக்கிறதுக்காக கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட 6-7 பூண்டு பல் சேர்த்துக்கங்க. வெங்காய வெள்ளைப்பூடு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பழமான தக்காளி பழமாக ஒன்று சேர்த்துக்கணும். சின்ன சைஸில் இருக்க பழம் தான் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. தக்காளி பழம் அதிகம் தேவைப்படாது. ஏற்கனவே ஊற வச்சிருக்க புளியை சேர்த்துக்கணும். புளி சேர்க்கறனால தக்காளி பழம் 1 சேர்த்தா போதும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கணும். நாம் சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா வதக்கி விட்டுக்கங்க.
வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க கடலைப்பருப்பு உளுந்து கூட சேர்த்து இந்த வதக்கி வச்சிருக்க வெங்காயம் தக்காளியையும் அரைச்சிக்கணும். நல்லா வதங்கிருச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. சட்னி தாளிக்கிறதுக்காக கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். கடுகு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கங்க. கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னியை சேர்த்துக்கணும். மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். இந்த சட்னிக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திக்காக செய்யும்போது ரோட்டு கடைகளில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்டில் இருக்கும். உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி வதக்கி அரைச்சிருக்கனால இந்த சட்னியை ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை. இப்போ நம்மளோட ரோட்டுக்கடை சட்னி சுட சுட ரெடி ஆயிருச்சு. இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரோட்டுக்கடை onion chutney உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்ஸ்டண்ட்டான karachutney உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.